இது அன்னை நகர் பகுதி, கீழநத்தம் பஞ்சாயத்து. இந்த வீட்டுக்காக இந்த வீட்டுக்காக இது நிலத்தடி நீர் ஆய்வு பணி செஞ்சிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு ஸ்கேன் வந்து அந்த சுவர் காம்பவுண்டை ஒட்டி ஒரு ஸ்கேன் எடுத்துட்டேன். ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கேன். அவங்க வீட்டுக்குள்ளே இப்போ தான் வாங்கியிருக்காங்க. போரில் தண்ணி இல்லை. வீட்டுக்குள்ளே போர்வெல் போடவே இடம் கிடையாது. இந்த காம்பவுண்டை உடச்சிட்டுனா போர்வெல் போடலாம். அதனால் இந்த காம்பவுண்டை ஒட்டி ஒரு ஸ்கேன் எடுத்துட்டேன். ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கேன். இப்போ இந்த தெருவில் இருந்தாலும் போட அவங்க ரெடியாக இருக்காங்க. அதனால் தெருவுக்கு முன் பக்கத்தில் ஸ்கேன் பண்ணுறேன். இடம் அகலம் குறைவாக இருக்கிறனால மினிமம் ஒரு பதினெட்டு மீட்டருக்காக இங்கே அடுத்தவங்க இடத்துல வச்சு ஸ்கேன் பண்ணிகிட்ருக்கேன். இங்கே பெரும்பாலும் மேலே வரக்கூடிய தண்ணி தான். ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது அடிக்குள்ளே வர கசிவு. கீழே வந்து பாறை பிரேக் ஆகாது. அவங்களுடைய மேக்ஸிமம் டெப்த்து எஸ்டிமேட்டே இரநூத்தம்பது அடி தான். அதனால் minimum depth one twenty five metre, நூற்றி இருபத்தஞ்சி மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் பண்ணிகிட்ருக்கேன். அங்கே தூரமாக தெரியுது தான் மேலப்பாட்ட மலை. அது குவாட்சைட், குவாட்சைட்டு கிழக்கு அது. இந்த மேலே அந்த மலை மேலே ஒரு கோயில் உண்டு. அந்த கோயிலுக்காக முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி போர்வெல் போட்டு கொடுத்துருக்கேன். குவாட்சைட்னாலேயே ஆழத்தில் போனாலும் நிறைய தண்ணி கிடைக்கும். இது ஃபுல்லாகவே சார்னகைட்டு பெல்ட்டு. சார்னகைட்னா பில்டிங் ஸ்டோன், கருங்கல், கடின கடினமான பாறை. இந்த ஏரியா ஃபுல்லாகவே மேலே உள்ள சிதைவு பாறையில் மட்டும்தான் தண்ணி வரும். மிக அரிதாக அந்த கருங்கல் பாறை கீழே அங்கேயும் பிரேக் ஆகும் சில இடங்களில். இங்கிட்டலாம் குளம் உண்டு. இங்கே இது வந்து நாலு வழிச்சாலைக்கு பக்கத்தில், இது பக்கம்தான் இந்த இடம். இங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டருக்குள்ளே நா நான்கு வழிச்சாலை இருக்குது. அதுக்கு பக்கத்தில் ஒரு குளம் ரீசார்ஜிங். நம்ம அது ஒரு நீர் உட்செறிவு அமைப்பாக அது செயல்படுகிறது. மழை நீர் ஃபுல்லாக அங்கே தான் தேங்கியிருக்கும். இப்போ கூட அந்த குளத்துல தண்ணி இருந்தாலும் இருக்கும். அந்த ஒரு பெனிஃபிட் இந்த ஏரியாவில் இருக்குது. ஒரு அறுபது அடி எழுபது அடி சதவீதம் கிடைச்சா போதும், தண்ணி வந்துடும். நாற்பது அடி கூட ஓகே. நாற்பது நாற்பத்தஞ்சு அடி சதவீதம் கிடைச்சா கூட வீட்டுக்கு தேவையான தண்ணி ஓடிடும்.